அதான் தெரியல.
அந்த அந்த கோசிலையும் சோறு இருக்குதாங்கண்ணா. ஆ.
வணக்கம், வாங்க. நான் லதா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வரவேற்பது உங்கள் லதா. மேடம் வணக்கம், வாங்க. எப்படி இருக்கிறீங்க?
நாலு பரோட்டா வாங்க.
சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டாச்சா?
நான் புரோட்டா மட்டும்தான்.
சாப்பிட்றதா தானே பாருங்க.
என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? என்ன ஸ்பெஷல் சாப்பாடு? நான் தான் முதல் லைக்கு. ஓகே, thank you, நன்றி. நாலு பரோட்டா. ஒன்றும் இல்லை. கண்ணு வலி எப்படி இருக்கு?
வரேன் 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 மாஸ்டர்.
ஆத்தா கூப்பிடுது.
வரேன், இந்த வரேன்னு சொன்னேன்.
வணக்கம், வாங்க. நெக்ஸ்ட் யார் வந்திருக்கிறது? வணக்கம், வாங்க. எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டாச்சா மத்தியானம்?
கொடுத்துட்டேன்.
வாங்க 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 வாங்க.
மாஸ்டர் வரா.
இரு மாஸ்டர் வர. ஏமா அம்மா என்னாச்சு?
சேஞ்ச் சேஞ்ச் கையில் அங்கே இருங்க.
ஏய் பாய், பில் வந்துருப்பார்.
டே இங்க வா.
இருபது ரூபா கொடுத்தாங்க.
ஆ கொடுங்க.
இந்தாங்க.
டூ இரநூறுவா.
இப்ப நல்லா இருக்கு.
அக்கா, இரநூறுவாக்கா.
உங்க செயின் தான் கண்ணு தெரியல.
அக்கா, இரநூறுபா.
எவ்வளோ?
Two hundred.
எங்க இருந்து தம்பி வரீங்க?
மேடம்.
ஆ
ஆக்சுவலாக என்ன ஆப் அது?
ஓலா ஊப்பரா ஓலாவா ஏதோ ஒன்று.
ரேபிடோ.
ஆ ரேபிட்டோ ரேபிட்டோ. ஓ தெரியுது, சரியாக கவனிக்கவில்லை. எல்லாரும் செயின் மேலேயே கண்ணா இருந்தா என்ன பண்றது சொல்லுங்க பார்க்கலாம். வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? மதியானம் சாப்பிட்டாச்சா எல்லாரும்? மூணு லைக் வந்துருச்சு, ரொம்ப நன்றி. மாஸ் தம்பி தம்பி மாஸ் எழுப்பிவிடு போய், மணி அஞ்சாச்சுன்னு சொல்லு போ.
நாலரை ஆகுது, நாலரை ஆகுது எழுப்பிவிடவா?
நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பாடுமா இன்னைக்கு வீட்டில்? ரசம், அதுக்கப்புறம் சொரக்காய் பொரியல். நம்ம வீட்டில் சொரக்காய் காய்ச்சிருந்தோமாம்மா.
ஆ ஆ.
அங்கே சார் நேற்று போனார், சொரக்காய் பிடுங்கிட்டு வந்தார்.
எங்க தங்கச்சி வீட்டுக்கா?
தங்கச்சி வீட்டில் இல்லை, நம்ம வீட்டில். தங்கச்சிக்கு வீடு எங்கே இருக்குது? வாடகை வீட்டில் தான் இருக்கிறாங்க.
அம்மா வீட்டுக்கு போனாரா?
இங்கே நம்ம வீட்டில், நம்ம வீட்டில்
ஆ, நம்ம வீட்ல இல்லையா? அந்த வாழைக்காயெல்லாம் என்ன பண்ணுனாங்க?
வாழைக்காய் செடி மரமெல்லாம் தோண்டி போட்டாங்களாமாம்மா. வாழை மரமெல்லாம் வந்து அதை வீட்டுக்கு வெளியே தானே வச்சுருந்தோம்.
ஆ
அன்றைக்கே அந்த அதில் ஒரு பாட்டி இருக்குதுல்ல, அந்த பாட்டி வந்து எல்லாத்தையும் தோண்டி போட்டுருச்சாம்மா.
ஆ ம்
வீடு ஃபுல்லாக ஆர்கானிக் செடியாக வச்சு வச்சுருக்குதாம்மா.
ஆ
பச்சை மிளகா செடி, கத்திரிக்காய் செடி, அப்புறம் வெண்டைக்காய் செடி எல்லாமே வீட்டை சுற்றி பூரா வெஜிடபிள், ரோஸு ம எல்லாமே வச்சுக்க எல்லா செடியும் வச்சுருக்குறாங்களாம்.
ஆ ஆ ம்.
ஆ.
அவரை ஏன் முன்னாடியே எனக்கு அப்படி ஃபோன் பண்ணி அன்னைக்கு சொல்லி விடுறாரு என்னன்னு புரோட்டா மாஸ்டர். ஹலோ பாய், போயிட்டு வாங்க பாய். எல்லாம் ஆளுக்கு தகுந்த மாதிரி தான் வேலை பண்றாங்க, நான் என்ன பண்றது? எனக்கு செயின் கொடுங்க, அந்த சைனா வாட்ச், சிலிண்டர் எடுக்கணும், மைதா மாவு வாங்கணும், சம்பளத்துக்கு ஆள், கரண்ட் பில்லு கட்ட தண்ணி இல்லை கட்டலை, என்னுடைய சம்பளம் மூணு மாசம் பாக்கி. மூணு மாசம் சம்பளம் பாக்கிங்களா? சொல்லவே இல்லை என்கிட்ட மூணு மாசம் சம்பளம் கொடுக்கலன்னு. என்ன முகத்துல பெரிய மாற்றம் தெரியுது? யாரோ அடிச்சுட்டாங்க, செவிட்டு செவிட்டு அப்பிட்டாங்க, வேறெல்லாம் ஒண்ணும் கிடையாது, தான் முகம் வீங்கி போச்சு. மேடம் மகி வாங்க, எப்படி இருக்கிறீங்க? வணக்கம், வாங்க. ஏழு லைக் வந்துருச்சு, ரொம்ப நன்றி. எப்பவும் போல இருக்கிறோம் மேடம். எல்லாரும் அப்படித்தாங்க, எப்பவும் போல இருக்கிறோம், அப்படியே போயிட்டு இருக்குது.
எம் டேய் மோட்டர் நிறைஞ்சு போச்சே, தண்ணி நிறைஞ்சு போச்சே, ஆஃப் பண்ணுங்க மோட்டரை, மோட்டர் ஆஃப் பண்ணுங்க. டீ குடிச்சிட்டிங்களா? இல்லைங்க, இனிமேல் தான் குடிக்கணுங்க. மணி அஞ்சு மணிக்கு தான் டீ வாங்கி தருவாங்க. இப்போதான் மாஸ்டர் வந்திருக்கிறார், ரெஸ்ட்டுக்கு போயிட்டு வந்திருக்கிறாரு. இனிமேல் தான் அஞ்சு மணிக்கு தான் வாங்கி தருவாங்க. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? டீ குடிச்சிட்டிங்களா? மத்தியானம் சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க மகி. என்ன திடீர்னு கிளம்பிட்டீங்க சொல்லுங்க, என்ன விஷயம்? வேலை இருக்கா? முக்கியமான வேலை? வேலை இருக்குன்னா வேலை முடிச்சுட்டு திரும்ப லைவுக்கு வந்துருங்க. ஓகே. வேற யார்? சுரேஷ் பரோட்டா மாஸ்டர் இன்னைக்கு கரெக்டாக வேலைக்கு வந்துட்டாரா? சொல்லுங்க. அக்கா நீங்க திடீர்னு ஆக்சிடென்ட் ஆயிட்டா செத்து போயிட்டா? திடீர்னு ஆக்சிடென்ட் ஆயிட்டா செத்து போயிட்டாவா? நல்லதா விடுங்க. நான் வந்த வேலை முடிஞ்சுன்னு நான் நினச்சிக்குவேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம போயிட்டா எதுவுமே நிற்கிறதெல்லாம் நின்னே போகாது, எல்லாம் நல்லதா நடக்கும். புரியுதுங்களா? நம்ம வேலை முடிஞ்சது அப்படின்னா நம்ம பாட்டுக்கு சொல்லாம கொள்ளாம டிக்கெட்டை வாங்கிட்டு போயிட்டே இருக்கணும். இங்க இருந்து கஷ்டப்படுறதுக்கு அங்கேயாவது போனா நிம்மதியா இருக்கலாம்னா அங்கேயாவது போகலாம். ஆமாங்க சொல்லிட்டேங்க. தண்ணி நெ தண்ணி நிறைஞ்சு போகுது, மோட்டர் ஆஃப் பண்ணுங்களா? டேய் ஆஃப் பண்ணியாச்சா? ஒரு நாளைக்கு பத்து தடவை மோட்டர் வர்றாங்க. வெள்ளை கலர் சாப்பாடு, சிகப்பு கலர் குழம்பு மேடம். ஓகே தம்பி, வெள்ளை சிகப்பு கலர் குழம்புனா என்ன குழம்பு தம்பி? எல்லா கலரும் செ குழம்பு சிகப்பு கலர்ல தானே இருக்கு. புளி குழம்பா இருந்தா சிகப்பா இருக்கு, ரொம்ப சிகப்பா இருக்கு. பாக்கி எல்லாம் கொஞ்சம் மஞ்சள் கலர்ல இருக்கு. என்ன குழம்பு இப்போ? வெங்காயம் உரிவா. டேய் ஓனர் காலையில பதினோரு மணிக்கு டியூட்டிக்கு வந்தா மத்தியானம் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரம்மா. நீ என்கிட்ட சொன்னியா? சொன்னாங்களா? சொன்னாங்களா ஓனர் உங்கள்கிட்ட சொன்னாங்களா? காலையில் லெவன் ஓ கிளாக் டியூட்டிக்கு வந்தால் நைட்டு போகக்கூடாது, மத்தியானம் போகக்கூடாது இதுக்கு அப்படின்னு, ரெஸ்ட்டுக்கு போகக்கூடாதுன்னு. Karthi அக்கா கருப்பு கலர்ல குழம்பு வச்சு காட்டுங்க. நல்லா அடிப்பிடிக்க விட்டா கருப்பு கலர்ல ஆக போகுது. எதுக்குன்னு தனியெல்லாம் குழம்பு வைக்கணுங்களா? அடுப்புல போட்டு அடிப்பிடிக்க விட்டே கருப்பு கலர்ல ஆக போகுது. வேற என்ன? வெங்காயம் தக்காளி நல்லா கரு கருன்னு வணக்குனா, வணக்காத அப்படியே விட்டா தண்ணி ஆயில் ஊத்தா விட்டா அது பாட்டு கரு கருன்னு ஆக போகுது. நம்ம தனியா வேற ஒரு குழம்பு வைக்கணுங்களா? இல்லைன்னா சட்டியை பால் சட்டி வச்சுட்டு மணிக்கணக்கில் விட்டா வச்சுக்கோங்க, தானா கருப்பு கலர் ஆயிடும். நம்ம ஆக்க வேண்டியதில்லை, அதுவே ஆயிக்கி.
அக்கா நீங்க என்ன வேலை செய்றீங்க? ஒரு நாளைக்கு சம்பளம் எவ்வளவு? நான் வேலை எங்கெங்க செய்யறேன்? நான் உங்களோட பேசிக்கிட்டு தானே இருக்கிறேங்க. சம்பளமா? சம்பளம்னு ஒன்று கொடுத்தா உங்கள்கிட்ட கண்டிப்பா சொல்றேன், சரிங்களா? நானும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன், சம்பளம் எவ்வளோ சம்பளம் எவ்வளோன்னு. ஆனா எனக்கு சம்பளம் எவ்வளோன்னே சொல்ல மாட்டாங்க எல்லாரும். அப்படியா? Super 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 Magi super. தக்காளி குழம்பு சூப்பரு சூப்பர். நீங்க பேசுவது சூப்பரு. அப்படிங்களா? நான் தமிழ் தான் பேசுறேங்க, வேற எல்லாம் ஒண்ணுமே பேசலைங்க. தமிழ் மொழி தான் பேசிட்டு இருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச தமிழ் பேசிட்டு இருக்கிறேன். சும்மா பொய் சொல்லாதீங்க, சொல்ல மாட்டீங்க. சம்பளம் எவ்வளவு, என்ன வேலைன்னு? வேலையெல்லாம் என்ன வேலைன்னு சொல்றேங்க தம்பி. நான் ஹோட்டல்ல வேலை செய்யறேங்க தம்பி. நான் எல்லா வேலையும் செய்வேன் தம்பி. பாத்திரம் கழுவுறதுல இருந்து கேஷ் கவுண்டர் வரைக்கும் எல்லா வேலையும் பார்ப்பேன். புரோட்டாவும் போடுவேன், எல்லா வேலையும் செய்வேன். ஆனா சம்பளம் இது வரைக்கும் நான் வாங்குனதே இல்லை கை நீட்டி. ஏன்னா நான் தான் ஓனர். யாருக்கிட்ட போய் சம்பளம் கேட்கறது? பெரம்பலூர் ஹோட்டலில் அதுவும் இல்லாம மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, குடல் வறுவல், தலைக்கறி கறி திங்க வேண்டியது. தலைக்கறி வறுவலா? நீங்க தான் ஓனரா? ஆமாங்க, நான் தான் ஓனருங்க. நான் தான் ஓனரு, நானே லேபரு. அப்ப நான் சம்பளம் யாருக்கிட்ட போய் கேட்கறது சொல்லுங்க? எனக்கு என்ன தேவையோ அதுதான் சம்பளம், புரியுதுங்களா? ஒரு நாளைக்கு உங்க ஹோட்டல் எவ்வளவு சேல்ஸ் ஆகும்? ஹோட்டல் என்ன நான் விற்கவா போறேன்? உங்கள்கிட்ட சேல்ஸ் எல்லாம் எவ்வளவு ஆயின்னு? நான் லத்தியா நகை உரிமையாளர். அப்படிங்களா? வாங்க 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 வாங்க. நகைக்கடை வைக்க போறீங்களா என்ன? நகைக்கடை பேர் சொல்றீங்களே, உங்க பேரை சொல்லுங்க. நகைக்கடை பேரை சொல்லாதீங்க. உங்க பேர் என்ன? வாங்க, எப்படி இருக்கிறீங்க? நாளைக்கு பெரம்பலூர் பாவனா ஹோட்டல் பத்து நாள் விடுமுறை. ஏற்கனவே இருபத்தஞ்சு நாள் லீவு தான் இருக்குது சுரேஷ். இதுல வேற நீங்க வந்து இன்னும் பத்து நாள் லீவ் விட போறீங்களா? சத்தமா சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, கடைக்கு யாரும் வரமாட்டா. அருண் நகைகள் கடை எங்க இருக்குதுங்க? சொல்லுங்க சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க. எல்லாம் உங்களை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறாங்க. நகை கடை மட்டும் தான் பேசிட்டு இருக்கிறாங்க இப்பெல்லாம், வேற எதையும் பேசுறது இல்லை. ஏன்னா ஒன்னே கால் லட்சம் ஒன்றரை லட்சம் ஆகி போச்சுங்கிறாங்க. உங்க கடைக்கு வந்தா நகைக்கடை உரிமையாளராக இருந்தா லைவை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க மாட்டாங்க. போய் வியாபாரத்தை பாருங்க. நான் தான் ஹோட்டல் கடை வச்சிருக்கிறேன் பாருங்க, உங்களோட லைவ்ல தான் பேசிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி அவங்க நகை கடைக்காரங்கன்னா அவங்களும் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் லைவ்ல பேசிட்டு போவாங்க. விடுவங்க karthi.
நகையெல்லாம் என்ன விலை ஏது விலைன்னு கேட்டுக்கலாம், தேவைப்படும்ல நமக்கும். எவ்வளவு சேல்ஸ் ஆகும்? ஆகுங்க ஆகுங்க, குத்து தோராயிரமா ஆகும், ஒரு பத்தாயிரம் ஆகும்னு வச்சுக்கோங்க. சாம்பார் ரெடி ஆயிடுச்சா? சாம்பார் ஒன்றும் ரெடி ஆகலைங்க, இப்போதான் மாஸ்டர் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. வெங்காயமே நான் தான் வெட்டிட்டு இருக்கிறேன். எனக்கு வயதா ஐம்பது வயசு ஆச்சுங்க, ஐம்பது வயசு ஆச்சுங்க karthi. சாம்பார் மாஸ்டர் வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. வெங்காயம் வெட்டி முடிச்சா கார சட்னி ரெடி. புரியுதுங்களா? அடுத்தது மாஸ்டர் கொத்து பரோட்டா போட சொல்வேன்னு நம்ம போய் உண்மையை சொல்லுங்க. நீங்க முகத்தை காட்டி சொல்றப்போ நீங்க முகத்தை காட்டி உங்க வயசை கரெக்டா சொல்லுங்க. அப்ப நான் வந்து என் வயசை கரெக்டா சொல்றேன், சரிங்களா? நான் அப்படின்னா நாக தேநீர் கடை பின்னல்னா சரி, நான் கண்டுபிடிக்கிறேன். இருபத்தாறு வயசா? இவ்வளவு வயசு கண்டுபிடிங்க, தப்பு கண்டுபிடிங்க. தனியாக தேநீர் கடை, டீ கடை வச்சிருக்கிறீங்களா? எங்க வச்சிருக்கிறீங்க? எந்த ஊர்ல வச்சிருக்கிறீங்க? வாங்க, கடை எப்படி போயிட்டு இருக்கு? டீ கடை பரவாயில்லையா? சேல்ஸ் எல்லாம் எந்த ஊர்ல வச்சிருக்கிறீங்க சொல்லுங்க. சத்தியமா எனக்கு தெரிஞ்சு இருபத்தி நாலு இருக்கும். சரிங்க, நீங்க உங்க நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான், புரியுதுங்களா? அப்படியே வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த ஊர்ல டீ கடை வச்சிருக்கிறீங்க? டீ கடை எப்படி போயிட்டு இருக்கு? சேல்ஸ் எல்லாம் பரவாயில்லையா சொல்லுங்க. நகை கடைக்காரங்க வந்தீங்க திடீர்னு இருக்கிறீங்களா? நகை கடைக்காரங்க போயிட்டீங்களா? நகை ரேட்டெல்லாம் என்ன ரேட்டு இன்னைக்கு? செய்கூலி எவ்வளோ? சேதாரமகம் நகையோட ரேட் எவ்வளோ? ஒரு பவுன் எவ்வளோ? ஒரு கிராம் எவ்வளோ? சொல்லுங்க பார்க்கலாம். மக்கள் தெரிஞ்சுக்குவாங்க நகை வாங்கலாமா? ஒரு பவுன் நகை வாங்க வந்தால் எவ்வளோ பணம் கொடுத்து வரோம்னு. பெரிய கடைக்கு சின்ன கடைக்கு என்ன வித்தியாசம்? பெரிய கடைக்கு யாரும் போகாதீங்க, சின்ன கடைக்கு வாங்கன்னு சொல்லி சொல்லலாம் நம்ம. புரியுதுங்களா? காலு டேய் வா வா, வெங்க என்ன பண்ற? வெங்காயம் உரி வா, நான் மட்டும் வெட்டுறேன் பாரு, வா வா சாமி, டே வாடா வாடா வா, உரிச்சதெல்லாம் வெட்டிட்ட வா.
நானும் வந்து வெங்காயம் உரிக்க வரவா? உனக்கு சம்பளம்? பாவம் இல்லையா இவன்? இவனுக்கு சம்பளம் கொடுக்கணுமே. நீங்க டே உன் வேலைக்கு வர்றாங்க, நாங்க வெங்காயம் பூரா உரிச்சு போடுறாங்களாம்மா, வர்றாங்களாம்மா, வெங்காயம் உரிக்க வராங்களாம்மா.
ம். வெங்காயம் ம் ஜாஸ்தி ஜாஸ்தி.
ம் ஆ ஆ ஜாஸ்தி இருக்கா? இப்ப அவன் பாவம் இல்லையா? அவன் வேலையை நீங்க கேக்குறீங்க. அவனுக்கு எவ்வளவு சம்பளம்? ஆறுநூறு ரூபாங்க. தம்பி சேலரி எவ்வளோ உனக்கு? தம்பி சேலரி எவ்வளோ சாமி?
என்னக்கா?
ஓ உனக்கு சேலரி எவ்வளோ?
என்னக்கா?
ஆ
Six hundred.
Six hundred. Okay. Madam சம்பள சேலரி எவ்வளோ?
மேடம் தெரியல.
சேலரி இல்லை, சேலரி இல்லை.
தெரியல.
ஆ மேடம் கே மேடம் தான் எல்லாத்துக்கும் சம்பளம் கொடுக்குற. மேடமே சேலரி கேட்டால் நல்லா இருக்கா? உனக்கு சேலரி யார் கொடுக்குறா?
என்னக்கா?
உனக்கு உனக்கு
என்னக்கா?
ம் ம்
சேலரி சிக்ஸ் ஹண்ட்ரட் டெய்லி.
யாரு சேலரி கொடுக்குறா? மணி மணி யார் கொடுக்குறா?
நைட்ல
ஆ
நைட்ல கொடுத்தா.
ஏ உங்ககிட்ட பேசி நிஜமாவே என்னால் புரியாது. காஃபி ஆச்சா? வாங்க வாங்க, வரும்போதே காஃபி வேற கொண்டு வந்துக்கிறீங்க. காஃபி காஃபின்னு சொன்னீங்கன்னா காஃபியோட ஞாபகமாவே இருக்குது. முதலே காஃபி டீ கம்மியாக கொடுக்கோன்னு நினைக்கிறோம். இப்போ நீங்கள் காஃபி கொடுத்தீங்க, திரும்ப நம்ம காப்பி கேட்க வேண்டியதா? இட்லி இட்லி அக்கா இட்லி அக்கா வர்றது இல்லைங்க. இட்லி இல்லைங்க, தோசை இருக்குது, பரோட்டா இருக்குது. இப்போ தான் மாவு ஆட்டுறாங்க தோசைக்கு. தோசைக்கு மாவு ஆட்டினா தோசை போட வேண்டியதாங்க. தோசை அம்மா தோசை யார் சுட்ட மீன்? நீங்க எந்த ஊரு? கோயம்புத்தூர்ல. கோயம்புத்தூரே தாங்க. கோயம்புத்தூர் விட்டா நான் எங்கெங்க போறது? முட்டை எல்லாமே வேணுமே. என்ன சொல்றது? காபி கேட்குறீங்க, மீனை கேட்குறீங்க, முட்டை கேட்குறீங்க, எல்லாத்தையும் கேட்குறீங்க, நல்லா கேட்குறீங்க. கோயம்புத்தூர் கண்டுபிடிச்சிட்ட எந்த ஊர்னு சொல்லுங்கோ. கோயம்புத்தூர்னு கண்டுபிடிச்சிட்டிங்களாங்கோ? அப்படிங்களாங்கோ? கோயம்புத்தூர்ல கண்ணம்பாளையம் தாங்க நம்ம ஊருங்கோ.
வேற எந்த ஊரும் இல்லைங்க, கண்ணம்பாளையம் தாங்க. ஆமாங்கோ, கரெக்டாக தான் கண்டுபிடிச்சிருக்கிறீங்க. ஹாய் அக்கா. ஹாய், வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கிறீங்க மல்லி? எவ்வளோ நாள் ஆச்சு ஆளையும் காணோம். ஹலோ, வாங்க வாங்க. எப்படி இருக்கிறீங்க சொல்லுங்க. கோயமுத்தூர்காரங்களுக்கு குசும்பு. அப்ப நீங்க கோயமுத்தூர் இல்லைங்களாங்கோ? சொல்லுங்க பார்க்கலாம். கோயமுத்தூர்னு கண்டுபிடிச்சிருக்கிறீங்க. தம்பி வாங்கம்மா, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு லைவுக்கு வந்து. எப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லுங்க. ஆமா, பக்கத்துல இந்திக்கார பையா எட்டி எட்டி பாக்குறா, யார் கூட இந்த அக்கா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. அவனுக்கு தான் தெரியுங்களே, அக்கா லைவ் போடுவாங்க, அக்கா லைவ்ல பேசுவாங்க அப்படின்னு. Teddy bear. சரி சரி, ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப நாளா பார்க்காத மாதிரியே இருக்குது பேசாதனால. புரியுதுங்களா? எப்ப ஓம் சக்தி கோயிலுக்கு போயிட்டு வராதுக்கு முன்னாடி லைவுக்கு வந்தீங்க, புரியுதா? அதுக்கப்புறம் லைவுக்கே வரல ஒரு நாள் கூட. அக்கா அவன் டெய்லியும் என் கூட தானே நிக்கிறான்.
புரியல.
மன்னிக்கவும் ஐயா, வரும்போது கண்டிப்பா வாங்க. வந்து ஹலோ எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னா அதுவே ஒரு சந்தோஷம்தான், புரியுதா? எவ்வளவு வேலை இருந்தாலும் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்தீங்கன்னா போதும். மொத்த ஹோட்டலில் எத்தனை வேலை வேறு வேலை செய்கிறார்கள்? ரெண்டு நாலு ஆறு ரெண்டு நாலு ஆறு ஏழு எட்டு பேர் வேலை செய்கிறாங்க. எட்டு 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 எட்டுக்குள்ளே முதல் எட்டில் சொல் கற்காதது கல்வியும் அல்ல, இரண்டாம் எட்டில் படிக்காதது படிப்பும் அல்ல. அப்படிதாங்க அந்த பாட்டு. எட்டு எட்டா மனுஷன் வாழ்க்கை பிரிச்சுக்கோ, நீ இப்ப எந்த எட்டில் இருக்க? அதெல்லாம் பார்த்துக்கலாங்க, எல்லாத்தையும் பார்த்துக்குவோம். மேல இருக்கிறவன் இருக்கிறான், பயப்பட வேண்டாம். மேல உள்ளவன் நம்மளை பார்த்து கொள்வான், பயப்பட தேவையில்லை.
எல்லாத்தையும் மேல இருக்கிறவன் பாத்துக்குவான், மேல உள்ளவன் சமாளிச்சுக்குவான். நம்ம ஏன் கவலைப்படணும் சொல்லுங்க? எது நடந்தாலும் அவன் செயல். ஹாய், வணக்கம் வணக்கம், வாங்க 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 வாங்க. நீங்க ஹோட்டல் வைக்கலாம்னு நினைச்சிருக்கு. நாங்க ஹோட்டல் வைக்கலான்னு நினைக்கிறோம் மச்சான். நீங்க நல்லா இருக்குமா? ஓடாம ஏதாவது டிப்ஸ் கொ நல்லா ஓடுறதுக்கு நல்லா ஓடுறதுக்கு ஏதாவது டிப்ஸ் கொடுக்கறதா? இந்த சைனாக்காரனை கூட்டிட்டு போங்க, கடை நல்லா ஓடும். அதான் நான் சொல்லுவேன். ஏன்னா கஸ்டமர்களே ஜம்முன்னு ஆர்டர் எடுத்து கொடுப்பான். நம்ம சொல்ற சைடிஸ் எல்லாம் அவனுக்கு நல்லா வாயில நுழையும். ஏன்டே பள்ளி பழைய சிக்கன்னு சொல்லுடா கஸ்டமர்ட்ட அப்படின்னு சொன்னா, ஏ சிக்கன் பக்கோடா இருக்கு பையா அப்படி கேட்டு வருவா. அதனால ஒரே ஒரு டிப்ஸ் மட்டும் கொடுக்குறேன், இந்திக்கார பையனை மட்டும் கூட்டிட்டு போய் சைடிஷ் எடுக்க சொன்னா போது, கடை நல்லா ஓடுறதுக்கான வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்கு. அப்புறம் நம்ம வளர்ந்து கட்ட தம்பி வேற இருக்கிறப்பல பக்கத்துல. தம்பி வாங்க, எந்த ஊர்ல இருந்து கிளம்பி வந்தீங்க தம்பி? வாங்க சாமி. அங்க என்னத்த நின்னு பாக்குறீங்க? உங்களை பார்த்தா எல்லாரும் பயந்துருவாங்க. ஏனியே நான் ஜேசிபி வாங்க வேண்டாம்னு முடிவு பண்ணது காரணமே நீதான் தெரியுமா? ஏன் தெரியுமா? நீயே சென்னையில இருந்து கிளம்பி வந்துட்ட. ஜேசிபி மாதிரி இவ்வளவு உயரம், என் கடை எவ்வளவு பள்ளத்துல விழுந்தாலும் நீ தூக்கி விடுவேன்னு நம்பிக்கைதான். முதல் ஜேசிபி வாங்கலாம்னு நினைச்சேன்.
ஜேசிபி இருக்கா? ஏணி ஏணி.
இந்த ஏணி இல்ல தம்பி, ஏணி இல்ல தம்பி. வேலையெல்லாம் வல்லவன் மேல மட்டுமில்ல, எங்களுக்கும் நிறைந்தவர்கள். தம்பிய நான் எதுக்கு வேலை